காட்டில் புலி ஒன்றுக்கு திருமணம் நடந்தது. தன்னோட திருமண விருந்துக்கு நண்பர்களை எல்லாத்தையும் மாலை நேரத்தில் வருமாறு அழைச்சிருந்துச்சு. எல்லா விலங்குகளும் ஒவ்வொரு பரிசு ஒன்று வாங்கிட்டு புலியோட ஈவினிங் விருந்துக்கு எல்லாரும் கிளம்பி வராங்க. எல்லாரும் வந்து அந்த விருந்தில் கலந்துக்கிறாங்க. சிங்கம் போய் வாழ்த்து சொல்லுது. ஆனால் தூரமாக நின்று வாழ்த்து சொல்லுது. நீங்கள் நூறு வருஷம் வாழணும் அப்படின்னு சொல்லுது. உடனே அடுத்து யானை போய் வாழ்த்து சொல்லுது. அதுவும் தூரம் நின்று தான் சொல்லுது. நீங்கள் இணைபிரியா தம்பதிகளாக வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு யானை வாழ்த்து சொல்லுது. அடுத்து குரங்கு வந்து தான் அதுவும் நல்லா வேடிக்கையெல்லாம் காமிச்சு டான்ஸ் எல்லாம் ஆடி தூரமாக நின்று வாழ்த்து சொல்லிட்டு போச்சாம். அடுத்து குயில் ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சுதான். நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணு தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலை வனத்தில் ஒரு ஜோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பாடிட்டு இருக்கும்போதே பூனை வந்து புலியோட சேர்ந்து ஆடி சந்தோஷமாக வந்து கை கொடுத்து வாழ்த்து சொல்லிச்சான். புலிக்கு பூனை மேலே ஒரே கோவமா. மறுநாள் பூனையை பார்த்து, உனக்கு எவ்வளவு தைரியம், நேற்று என்னை பக்கத்தில் வந்து கை கொடுத்து வாழ்த்து சொல்கிற, எல்லாரும் தூரமாக நின்று வாழ்த்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கோவமாக பூனைக்கிட்ட சண்டை பிடிச்சான். என்ன தைரியம் உனக்கு, நான் புலிடா அப்படின்னு சொல்லிச்சான். உடனே பூனை கெக்க பக்கன்னு சிரிச்சுதான். அடே கிறுக்கு பயலே, கல்யாணத்துக்கு முன்னாடி நானும் தாண்டா புலி, கல்யாணம் முடிஞ்சுதுன்னா புலியை கூட பூனையாக்கிடுவாங்க பெண் புலிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே ஓடி போயிருச்சான். இதுவும் ஒரு நகைச்சுவை கதை தாங்க.